அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். மங்களகரமான இந்நன்னாளிலே அன்னை மகாலட்சுமியின் அருளோடு நம் தாய் சமயபுரத்தாள் அருளும் பரிபூரணமாக அமையட்டும். அன்னையின் அருளை பெறுவதற்கு போற்றி பணியும் விதமாக இப்பாடல் வரிகள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஒன்றாகி நூறாகி ஒவ்வொன்றும் தானாகி ஊர்காக்கும் எங்கள் மாறி, தொண்டர்க்கு தாயாகி தூயோர்க்கு வாழ்வாகும் உன் பாதம் போற்றி போற்றி. முன்னுக்கும் பின்னுக்கும் முதலாகி முடிவாகி முகம் காட்டும் அன்பு மாறி, அன்புக்கும் தாய்மைக்கும் அடையாளம் நான் என்னும் அருளாட்சி போற்றி போற்றி. நெடுந்தில்லை நகரத்தின் மாகாளி நீயாகி நடமிட்ட அழகு மாறி, நிலையான கழைவாழ ஏழோடு இசைவாழ நின் பாதம் போற்றி போற்றி. அறிந்தார்க்கும் உறவாகி அறியார்க்கும் துணையாகும் திருமயத்தின் முத்து மாறி, நெறிவாழ அறம் வாழ நிலம் வாழ குளம் வாழ அருள்மேன்மை போற்றி போற்றி. ஓம் சக்தியே ஓங்காரியே, ஓம் சக்தியே ஓங்காரியே, மாகாளியே திரிசூலி, மாகாளியே திரிசூலியே, நின் பாதம் சரணமம்மா, காத்தருள வேண்டுமம்மா. சங்கடங்கள் தீர்ப்பவளே சங்கரன் நாயகியே, சங்கடங்கள் தீர்ப்பவளே சங்கரன் நாயகியே, சடுதியிலே வாருமம்மா எங்கள் ஊர்காக்கும் மாரியம்மா. இவ்வாறாக அன்னையின் அருளினை பெறுவதற்கு இப்பாடல் வரிகளை பாடி அன்னையை துதி செய்வோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.